புதுக்கோட்டை திருவப்பூர் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் 1993 மற்றும் 1994ஆம் கல்வியாண்டில் 8ஆம் வகுப்பு பயின்ற மாணவ மாணவிகள் ஒருவருக்கொருவர் தொலைபேசி மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டு ஒன்றிணைத்து இன்று சந்தித்துக் கொண்டனர். அப்பொழுது அந்த கல்வியாண்டில் ஆசிரியராக பணியாற்றிய ஆசிரியர்களையும் அழைத்து வந்து அவர்களுக்கு கௌரவப்படுத்தி சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மேலும் மாணவ மாணவிகள் தங்களுடைய அனுபவங்களையும் ஆசிரியர் மத்தியில் பகிர்ந்து கொண்டனர். அதே போன்று ஆசிரியர்களும் தங்களுடைய அனுபவத்தை மாணவர்கள் மத்தியில் பகிர்ந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் படித்த பள்ளிக்கு ஸ்மார்ட் டிவி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர்.
லோக்கலில் இருக்க நாங்கள் கான்டாக்டில் இருப்போம். எது தேவைன்னாலும் செஞ்சு தர தயாராக இருக்கிறோம், செஞ்சு தருவோம் அப்படின்னு உறுதி கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி எங்களது ஆசிரியர் பெருமான்களுக்கு மறுபடியும் ஒரு நன்றியை சொல்லி வாய்ப்பு.
குமார், நான் டிஎன்இபியில் கமர்ஷியல் இன்ஸ்பெக்டராக இருக்கேன். எனது மனைவி இதே ஸ்கூலில் படிக்கிறவங்க தான். அவங்களும் ஒரு அரசு ஆசிரியையாக இருக்காங்க.
எனக்கு நிறைய அவங்களுடைய பழக்கங்கள் இது மாதிரிலாம் இருந்ததுனால எப்படி அதை வந்து நம்ம வந்து அந்த துறைக்குள்ளே போகலாம் அப்படின்ற ஒரு அறிவு கிடைச்சது.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக மாணவர்கள் கொஞ்சம் அப்படியே ஒரு சிம்பிளாக சொல்லிட்டா
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்கே இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார். சார் ஒரு நிமிஷம் சார், இங்கே சார், இங்கே
நினைவு பரிசு
நீங்களும் பிடிச்சிங்க சார். அப்படியே அப்படியே பாருங்க,
வழங்குவோர் காமராஜ்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இங்கே பாருங்க.
தூங்கி கிடந்த இந்த குரூப்பை எழுப்பி விட்டாலே அவர் தான். அதனால பெருசாக வைக்கிறோம்.
ஆ அப்படியே பாருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ அப்படியே பாருங்க, ரெடி. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே. ஆ
சார் இங்கே பாருங்க அண்ணா, இங்கே பாருங்க
அப்படியே இங்கே பாருங்க. ஆ ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே பாருங்கண்ணா, அண்ணா இங்கே பாருங்க.
அண்ணா, இங்கே பாருங்க.
அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா.
ஆ கொடுங்க கொடுங்க.
கொடுங்க கொடுங்க. ஆ கொடுத்துட்டு அப்படியே பாருங்க, எல்லாரும் அப்படியே பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
சார் ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே மேடம், நேரம் நேரம் மேடம்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே இங்கே பாருங்க, பாருங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அப்படியே வீடியோ பாருங்க.